இன்னைக்கு எபிசோட் அப்பா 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 it's on ஃபயர்ன்னு தான் நான் சொல்லுவேன். லாஸ்ட் சீசன் இந்த சீசன்லேயே one of the best weekend episode. Vijay Sethupathi சாரோட ஹிஸ்ட்ரியிலே ரிமார்க்கபிளான எபிசோட் இதாக தான் இருக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரு வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயோ இவர் இது கேட்டிருக்கலாமே, அது கேட்டிருக்கலாமே, இவர் இதை அட்ரஸ் பண்ணாமல் விட்டாரேன்னு ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் இந்த தடவை அப்படி ஒன்றுமே கிடையாது. கனியை கூப்பிட்டு நீங்கள் குரூப் ரிசம் பண்ணுறீங்க, அன்பால ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது தப்பு. சபரியை கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லவராக நடிச்சிட்டு இருக்கீங்க. எஃப்ஜேவை கூப்பிட்டு இன்னொரு தடவை நீங்கள் இந்த மாதிரி யாரையாவது விட்டிருவேன், குத்திருவேன், நாக் அவுட் பண்ணுறவேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஏன் இடத்துல தான் நிற்கணும். திவாகர் நீங்கள் கனியை பற்றி அப்படி பேசுனது தப்பு. பிரவீன்ராஜ் வந்து திவாகரை மார்க் பண்ணது தப்பு. கலையரசன் இங்கே பாருங்க, இந்த சீசன் தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இவ்வளோ பீப்ஸே யூஸ் பண்ணியிருக்கோம், அப்படி என்ன பீப்புக்கு அப்படின்னு அவரே கேட்டாரு. அதெல்லாம் வந்து செம மாசா இருந்தது. ரம்யாவை கூப்பிட்டு நீங்க தான் பெரிய டான் ஆச்சு, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்றதா இருக்கட்டும். அரோராவையும் துஷாரையும் கூப்பிட்டு இந்த ரெண்டு பேர் தான் இந்த வீட்டுல ஆடியன்ஸ் மாதிரி சும்மா உட்காந்துருக்காங்கன்னு சொல்றதா இருக்கட்டும். வியானாவை கூப்பிட்டு வியானா இந்த தடவை நீங்க ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்றதா இருக்கட்டும். கமருதீன் கிட்ட வந்து எனக்கு உங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, நிறைய இடத்துல வார்த்தை விட்டுருக்கீங்க, பட் இருந்தாலும் நீங்க வந்து பெட்டரான பர்சனா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இது எல்லாமே பாராட்ட வேண்டியவங்களை பாராட்டியும் இருக்காரு, திட்ட வேண்டியவங்களை திட்டியும் இருக்காரு, இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல கண்டிச்சும் இருக்காரு. I wish நீங்க இதை வந்து ஃபுல்லா ஃபுல்ஃபில்மெண்ட் உங்களுக்கு இருக்கணும்னா நீங்க வந்து இந்த எபிசோட உட்காந்து பார்க்கணும். And end of the day Kalaiyarasan evict ஆனாரு. கலையரசனோட எவிக்ஷன்ல அவருக்கும் பெருசா சோகம் இல்லை, அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே பெருசா சோகம் இல்லை. They just சும்மா எவிக்டட் அண்ட் கோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னைக்கு வந்து left and right and centre என்ன கார்னர் இருக்கு, நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் ஈஸ்ட்ல வந்து எல்லாத்தையும் வாங்கு வாங்குன்னு வாங்கினாரு. பெஸ்ட் எபிசோடுங்க, பெஸ்ட் எபிசோடு. அந்த வே he took off எல்லாமே சூப்பராக இருந்தது.
சமீபத்தில் கோலாகலமாக தொடங்கிய பிக் பாஸ் சீசன் 9வது நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து சண்டை வாக்குவாதமாக போய்க் கொண்டிருக்கும் இந்த சீசனில் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மீது இருக்கும் ஆர்வத்தை குறைத்தது. அதைத் தொடர்ந்து தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவர்களும் இந்த சீசனில் பல விமர்சனங்களை சந்திக்க நேரிட்டார். அதாவது காதல், அன்பு, சண்டை என அனைத்து விதமான உணர்ச்சிகளையும் காட்டக்கூடியதான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. ஆனால் இந்த சீசனில் இவை அனைத்தும் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் இதை சரியான முறையில் விஜய் சேதுபதி தட்டி கேட்கவில்லை என பிக் பாஸ் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கோபத்தை தொடர்ந்து தெரிவித்து வந்தார்கள். அதேபோல் இந்த வாரமும் பிக் பாஸ் வீட்டில் அதிகமான சண்டை மட்டுமே இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் இந்த வாரம் விஜய் சேதுபதி என்ன செய்ய போகிறார் என்ற ஆர்வமும் எழுந்தது. ஆனால் அவர் போட்டியாளர்களை வறுத்தெடுத்த விதம் தற்போது பிக் பாஸ் ரசிகர்களிடம் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் ஒவ்வொருடமும் அவர்களின் விளையாட்டை பற்றி பேசிய விதத்தில் இருந்து அவர்களை வறுத்தெடுத்தது வரை ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. இந்த சூழலில் பிக் பாஸ் சீசன் 18 போட்டியாளரான ரியா தியாகராஜன் வெளியிட்ட வீடியோவில் சனிக்கிழமை எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கள் போட்டியாளர்களிடம் ஃபயர் விட்டதிலிருந்து அவர்களை பாராட்டியது வரை அனைத்தையும் பேசி வீடியோவாக ஒன்றை வெளியிட்டுள்ளார்.